Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தசஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதனுடைய சிறப்புகள், ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்ன முறையில் விரதம் இருக்கணும், விரதத்தை எப்படி முடிக்கணும், எப்படி கடைப்பிடிக்கணுங்கிறத பற்றியெல்லாம் என்னுடைய சேனலில் நான் பதிவிட்டிருந்திருக்கேன். நீங்களும் அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நல்லபடியாக முருகனுடைய ஆசிர்வாதத்தோட நேற்று திருக்கல்யாணம் முடிஞ்சு எல்லோரும் விரதத்தை முடிச்சிருப்பீங்க. நாம் எண்ணியது எண்ணியபடி நம்மளுடைய கோரிக்கைகள், விருப்பங்கள், நியாயமான ஆசைகள் எல்லாத்தையும் முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது நல்லா தெரியும். இப்போ இந்த தலைப்பில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெள்ளிக்கிழமையில் ஆண் குழந்தை பிறக்கலாமா? இது வந்து காலங்காலமாக உள்ள ஒரு பொதுவான கருத்து தாங்க. அதுக்காக வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்கள்லாம் என்ன கெட்டு போயிடுவாங்களா, இல்லை இறந்து போயிடுவாங்களா, அதெல்லாம் எதுவும் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த காலத்தில் ஒரு பிள்ளை இல்லை, பதினாறு பிள்ளை இல்லைன்னு எல்லாம் அது பாட்டுக்கு நிறைய குழந்தை பேரெல்லாம் இருந்தது. இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில், சமுதாய சூழ்நிலையில் ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறதே பெரிய அது எப்படி சொல்லுவாங்க, அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை எல்லார் குடும்பத்துலேயும் இருக்குங்க. அது ஆணுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, பெண்ணுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியங்கிறது இப்போ ஒரு பெரிய வரமாக ஆகிப்போச்சு. ஒரு குழந்தையாவது நமக்கு பிறக்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்லையும் கஷ்டத்துலேயும் வேதனையிலையும் தான் இன்றைக்கி நிறைய இடங்களில் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த ஒரு குழந்தைக்காக எவ்வளோ வேணாலும் லட்சக்கணக்கில் செலவு பண்ண இன்றைக்கி தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம இந்த மாதிரியெல்லாம் ஒரு கேள்வியை முட்டாள்தனமாகவும் மூட நம்பிக்கையோடையும் நம்ம இதெல்லாம் கேட்குறதுங்கிறதே முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஆரம்ப காலத்துலேருந்து ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் வந்து இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜாதகம் பொய் இல்லை, ஜோசியம் பொய் இல்லை. ஆனால் அதையே நம்ம வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அதுபடி தான் செய்வேன், அதுபடி தான் நடப்பேன், எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி முட்டாள்தனமாக யோசிக்கிறது தான் கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது விதியை மதியால் வெல்லணுன்ற ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க. அதனால் நமக்கே ஒரு ஜாதகத்திலேயோ இல்லை ஜோசியம் பார்த்துட்டு சொல்கிறாங்களோ அப்படின்னா அதை வந்து நம்முடைய புத்தியையும் அதில் பயன்படுத்திக்கிட்டு ஜாதகம் ஜோசியத்தையும் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம வந்து அந்த பிரச்சனையை எளிதாக நம்ம வந்து சுமூகமாக முடிக்கணும், இல்லை அதை கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவுபூர்வமான ஒரு எண்ணமும் சிந்தனையும் நமக்கு வேணுங்க. ஜாதகத்தை பார்க்கறதுனாலும் ஜோசியத்தை பார்க்கறதுனாலும் அப்படியே கண்ணை மூடிட்டு அவங்க சொல்கிறது எதையுமே நம்ம வந்து கடைப்பிடிக்கக்கூடாது நம்ம. ஸோ அதை முதல்ல நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். முதல்ல இன்றைய சூழ்நிலையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய தவமாகவும் வரமாகவும் போயிடுச்சுங்க. அதனால் இதுக்காக எத்தனையோ பரிகாரங்கள், கோவில், குளங்கள், எப்படியெல்லாம் அது அது கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச நிலையில தான் எல்லாரும் அப்படியெல்லாம் செஞ்சிட்டு கிடக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து யார் மனசுலேயும் தோன்றதே முதல்ல தப்புன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேங்க நான். இப்போ இந்த கருத்துக்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ வெள்ளிக்கிழமையில் ஒரு ஆண் குழந்தையே பிறந்துருச்சு, என்ன செய்யணும் நம்ம? ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே அது ஆண் குழந்தை பிறந்தால் கூட அதுக்கு என்ன ஒரு காரணம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, ஜோசியத்திலேயோ ஜாதகத்திலேயோ அவன் வந்து தந்தைக்கு எந்த வகையிலையும் உபயோகம் உள்ளவனாக இருக்க மாட்டான் அப்படிங்கிறது ஒரு கருத்துங்க. இல்லை தந்தை வந்து அவனுக்கு எந்த வகையிலையும் ஒரு உபயோகமாக இருக்க மாட்டாங்க. அதாவது இப்போ அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்க, தந்தை பார்த்தீங்கன்னா வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ எங்கேயோ இருப்பார். இல்லை பையன் வந்து வளர்ந்து கொஞ்சம் பெரியவனானதும் பார்த்தீங்கன்னா அப்பா கூட இருக்க மாட்டான். அவன் வெளியில் எங்கேயாவது வெளிநாடு வெளியூர் இல்லை வேறு ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேறு எங்கேயாவது இருந்து படிப்பான் இருப்பான் அப்படின்றது ஒரு கருத்தாக சொல்கிறாங்கங்க.
அதை விட இன்னும் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமையில் அதே சமயத்தில் நவமி திதி, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு சொன்னால் அப்போ எப்படி இருக்கும், அந்த ஆண் குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தில் அந்த மாதிரி அந்த வெள்ளிக்கிழமையோடையும் நவமி திதியோடையும் பிறக்கிற ஒரு ஆண் குழந்தையினால் என்னென்ன பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இப்போ நம்ம பார்ப்போங்க. நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமையில் பிறக்கிற ஆண் குழந்தையினால் தாய்க்கும் மன்னிக்கும் தந்தைக்கும் அந்த ஆண் குழந்தைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே இடத்துல குடும்பத்தில் இருக்க முடியாது. ஒன்று அப்பா வெளியூரில் இருப்பார், இல்லை இந்த குழந்தை வளர்ந்து இவன் படித்து ஆளாகி ஒரு வேலை நிமித்தமாக சம்பாதிக்க போகிற நேரத்தில் இவன் வெளியில் இருப்பான், அப்பா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒன்றா இருக்கவே முடியாது. இது வந்து ஒரு பொதுவான கருத்து தான் இது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நவமி திதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துடுச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கு ஒரு வயசு பூர்த்தி ஆன உடனேயே அந்த குழந்தைய நமது குலதெய்வம் இல்லைன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு தத்து கொடுத்துட்டு திருப்பி நம்ம வாங்கிக்கணும். நம்ம அதாவது இந்த ஒரு செயலால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இந்த அப்பா பையனுக்கு இடையிலே ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், சங்கடங்கள் இதெல்லாம் வந்து ஓரளவு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. சரி, அந்த பையனை நம்ம வந்து முருகனுக்கோ திருச்செந்தூர் முருகனுக்கோ இல்லை நம்ம குலதெய்வத்துக்கோ தத்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு, அப்பா இது உன்னோட குழந்த, நீ தான் அவனை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலையில் நல்லபடியாக அவனை நீ கொண்டு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம் இல்லையா? இப்போ அவனுக்குன்னு ஒரு பருவகாலம் முடிஞ்சு அவன் கல்யாண வயதை எட்டி அவனுக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணும்பொழுது திரும்பவும் போய் நம்ம குலதெய்வ யாருக்கிட்ட நம்ம தத்து கொடுத்தோமோ, குலதெய்வத்துக்கிட்டையா இல்லை திருச்செந்தூர் முருகன்கிட்டையா, யார்கிட்ட நம்ம தத்து கொடுத்தோமோ அவங்கக்கிட்ட போய் திருப்பியும் கோயிலில் போய் முறையான பரிகாரங்களை எல்லாம், அதாவது அர்ச்சனை மற்ற எல்லாம் செஞ்சுட்டு திருப்பி அவங்ககிட்ட வேண்டி, அப்பா இந்த மாதிரி எங்கள் குழந்தைய உங்கள்கிட்ட நாங்கள் தத்து கொடுத்தோம், வாங்கிக்கிட்டோம், திருப்பி அந்த குழந்தைய எங்களுக்கு நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் ஒரு காணிக்கையாக ஏதாவது ஒன்றை கோயிலில் நம்ம செலுத்திட்டு நம்முடைய பையனை நம்ம திரும்பி அழைச்சிட்டு வரணும் நம்ம.
இப்போ கோவிலில் போய் காணிக்கை செலுத்திட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி நம்ம அழைச்சிட்டு வரும்பொழுது, இப்போ அர்ச்சனையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், யார் பேரில் நம்ம இப்போ ஒரு பிறந்த நாள், திருமண நாள் அப்படின்னு ஒரு முக்கியமான நாட்களில் நம்ம போய் கோயிலில் அர்ச்சனை பண்ணும்பொழுது நம்ம கோத்திரத்தை சொல்லி, நம்ம நட்சத்திரத்தை சொல்லி, நம்ம ராசியை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பேரன் பேத்திகள் யாராக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டின்னு யாருக்கு பண்ணாலும் அவங்க பேர் ராசி கோத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தத்து கொடுத்த பையனோட நட்சத்திரம் ராசி பேர் எதுக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணக்கூடாது. நீங்கள் யார் குலதெய்வத்துக்கு கொடுத்தீங்கன்னா குலதெய்வம் பேரில் தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அதுமாரி திருச்செந்தூர் முருகன்கிட்ட நீங்கள் தத்து கொடுத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பேரில் தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த பையனோட பேருக்கு நீங்கள் தவறி கூட அர்ச்சனை பண்ணக்கூடாது. இதை நல்ல கவனத்தில் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது அர்ச்சனைக்கு நம்ம சொல்லும் பொழுது சுவாமி பேருக்கே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா அவன் தெய்வ குழந்தை இல்லையா? அதனால் தெய்வத்துக்கு போய் நம்ம போய் எதுவும் பேர் ராசி அது இதுன்னு நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அதனால் அர்ச்சனை கொடுக்கும்பொழுது அவன் பேர் நட்சத்திரம் ராசின்னு எது இருந்தாலும் அதை சொல்லிட்டோ இல்லை சொல்லாமலேயோ சுவாமி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து கோயிலில் அர்ச்சனை பண்ணணும். அடுத்தது காணிக்கை செலுத்தணும்னு சொன்னீங்களே, என்னம்மா காணிக்கை செலுத்தணும்னு கூட உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். கா அதாவது நம்ம வந்து தத்து கொடுக்க போகும்பொழுது அவங்கவுங்க மனசில் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை நீங்கள் காணிக்கையாக செலுத்துங்க. பணமாக போடுறேன், பழம் வாங்கி போடுறேன், யாருக்காவது அன்னதானம் பண்ணுறேன், அந்த மாதிரி ஏதோ உங்களால் என்ன முடியுமோ, இல்லை கோயில்லையே நீங்கள் அதை கரெக்டாக விசாரிச்சுக்கோங்க, காணிக்கையாக என்ன செலுத்தலாம், இல்லை உங்கள் வீட்டு முன்னோர்கள் பெரியவங்க, இல்லை இதை பற்றி நல்ல ஒரு சரியான தகவல் யார் சொல்லுவாங்கன்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அவங்ககிட்ட கூட நீங்கள் கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காணிக்கையை கோயிலில் செலுத்திட்டு இந்த அர்ச்சனையும் பண்ணிவிட்டு, அப்பா உன்கிட்ட நான் தத்து கொடுத்த என் குழந்தைய என்கிட்ட திருப்பி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அர்ச்சனையை பண்ணிவிட்டு காணிக்கையை செலுத்திட்டு நீங்கள் வர வேண்டியதாங்க. நீங்கள் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு தத்து கொடுக்குறதும் ஒரு அர்ச்சனை பண்ணுறது, காணிக்கை செலுத்துறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது வெள்ளிக்கிழமையில் பிறந்த எல்லா ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. குறிப்பாக நீங்கள் யாருக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்லையே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமையிலையும் பிறக்கணும், நவமி திதி கிழமை வெள்ளிக்கிழமை, திதி வந்து நவமி திதி, இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்துருக்கிற அந்த நாளில் ஆண் குழந்தை பிறந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பரிகார முறைகளை எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னு செ சொன்னீங்கன்னா தந்தை மகனுக்கிடையே உள்ள சில விரும்பத்தகாத சங்கடங்கள், நிகழ்வுகள் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்கிறாங்கங்க. ஜாதகம், ஜோசியம் இதிலெல்லாம் வந்து ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடுகளில் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையும் நவமி திதியும் சேர்ந்த ஒரு நாளையில் இதுக்கு முன்னாடி குழந்த பிறந்திருந்தாலும் சரி, இனி வர காலங்களில் குழந்த பிறந்திருந்தாலும் சரி, இந்த பரிகார முறையை நீங்கள் வந்து கடைப்பிடித்து அது மாதிரி நீங்கள் தத்து கொடுத்து திரும்பி வாங்கி நீங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக அவனுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் வேணாங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும், நம்பிக்கை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. நான் இதில் இன்னொரு தகவலையும் நான் சொல்கிறேங்க. வெள்ளிக்கிழமையில் பிறக்கிறது ஒன்று, இந்த நவமி திதியோடு பிறக்கிறது ஒன்று. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்பொழுதுமே வந்து ஜாதகம் பார்க்குறதுங்கிறது ஒரு வயசு பூர்த்தி ஆனால் தான், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வயசு பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் ஜாதகமே எழுதுவாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தகவல் தெரியலன்னாலும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இந்த ஒரு வயசு பூர்த்தியானதும் போய் நீங்கள் வந்து முருகனுக்கோ குலதெய்வத்துக்கோ போய் தத்து கொடுக்கணுங்கிறது சொல்கிறது அதுக்காக தான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு வயசு கழித்து நீங்கள் ஜாதகம் அந்த குழந்தைக்கு எழுதும்பொழுது அவனுடைய தசா புத்தி, அதான் அந்த ஜாதகத்தில் என்ன சொல்லுது, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா சரியான தகவலாக ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் அந்த பையனோட ஜாதகத்தை எழுதி அதில் அவனுக்கு என்ன பலன் இருக்குன்றதையும் பார்த்து ரொம்ப ஒரு கெடுதலான பிற்காலத்தில் ஒரு பெரிய மன உளைச்சலையோ சங்கடத்தையோ ஏற்படுத்துகிற மாதிரியெல்லாம் அந்த ஜாதகத்தில் இருக்குன்னு சொன்னால் உடனே தாமதிக்காமல் போய், அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையும் நவமி திதியும் சேர்ந்து பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போய் முருகன்கிட்டையோ இல்லை குலதெய்வத்துக்கிட்டையோ தத்து கொடுத்து அந்த குழந்தையோட வாழ்க்கையை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தாங்க இது. இன்னும் சொல்லப்போனால் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த நவமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து பிறக்கிற அந்த குழந்தையோட பிறப்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்க தந்தை கூட இறந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்போது அது நமக்கு ஒரு தேவையில்லாத பெரிய மன உளைச்சலையும் சங்கடத்தையும் அவங்க குடும்பத்தில் ஏற்படுத்திடும் இல்லையா? அதனால் எதையும் தேவையில்லாமல் போட்டு நீங்கள் மனக்குழப்பம் அடைஞ்சிடாமல் கஷ்டப்படாமல் இதுக்கு இது ஒரு பரிகாரம். இப்போ ஒரு தவறே நடந்துருது அப்படின்னா அந்த தவறுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டு இல்லையா? ஏன் தவறுன்னு இல்லை, நல்ல செயலாக இருக்கட்டும் தீய செயலாக இருக்கட்டும், வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு சொல்யூஷன்றது உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நடந்துட்டால் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எல்லாம் செய்யும்பொழுது அவனுடைய எதிர்காலமும் சரி, தந்தை மகனுக்குள்ள ஒரு அன்பு பாசமும் சரி நல்லபடியாக தொடர்றதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கலாம், நல்லா வாழலான்னு சொல்லி தான் நமக்கு ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையையும் எல்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஜாதகம் ஜோசியத்துலலாம் நல்ல அனுபவம் உள்ள வல்லுநர்கள்லாம். ஸோ நமக்கு ஒரு வழியை காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றுறதும் பத் அதை வந்து கடைபிடிக்கிறதும் கடைபிடிக்காமல் இருக்கிறதும் அவங்கவுங்களுடைய எண்ணம், சிந்தனை, நம்பிக்கை இதெல்லாம் தாங்க. நம்பிக்கை தானேங்க வாழ்க்கையே ஒரு ஒரு மனிதனுக்கும். நான் விடிஞ்சால் நல்லா இருக்கும்னு நம்ம ஒரு நம்பிக்கையோடு தானே படுத்து தூங்குறோம் நம்ம. அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கை. அடுத்தது இறைவன் மீது நாம் வைக்கக்கூடிய அசைக்க முடியாத பக்தி, நம்பிக்கை, இது ரெண்டும் தாங்க. அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையில்லாமல் பயப்படாதீங்க, மனக்குழப்பம் அடையாதீங்க. அதுக்காக குழந்த ஆண் குழந்தை பிறந்துருச்சின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையிலையும் சரி நவமி திதியிலையும் சரி பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் முன்னோர்கள் நமக்கு ஒரு வழியை காமிச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வழியை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம குழந்தைய எப்படி நல்லா வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது இறைவனுடைய அனுக்கிரகத்தாலையும் அவனுடைய ஆசை ஆசீர்வாதத்தாலையும் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகிறது நம்ம கையில் தாங்க இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எது செஞ்சால் எப்படி நடக்கும், எப்படி நல்லா கொண்டு போகலாங்கிறத நம்ம தீர்க்கமாக யோசித்து அந்த குழந்தைய நம்ம நல்லா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த குழந்தைய நல்லபடியாக வளர்த்து கொண்டு வர்றது நம்முடைய கைகளில் தாங்க இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேங்க. நாங்கள் இதை போல் நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னுடைய Vilvam Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சேனலை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் சிம்பிள் போடுங்க.
அடுத்தது ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோட உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். என்னுடைய சேனல், நான் சொல்கிற கருத்துக்கள், ஆன்மீக தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்கங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சிறப்பான ஆன்மீக தகவல்களில் உங்களை நான் சந்திக்கிறேன்.